நபிகள் நாயகம் செல்லாஹலை செல்லும் அவர்கள் இந்த ஷாமை சிலாகித்து சொன்னதை எல்லாம் ஒரு பக்கம் வைப்போம் அதில் எக்கச்சக்கமான பறக்கத்துக்களை நாங்கள் பார்த்து விட்டோம் அந்த மண்ணிலே ஒரு பிரச்சனை என்றால் ஒவ்வொரு மூமியுடைய கல்விலும் வேதனை உருவாக வேண்டும் என்ற சிந்தனையும் உங்களுக்கு மத்தியில் வைத்து விட்டேன் ரசூல் செல்லாஹுலே செல்லம் அவர்கள் ஷாம் கிடைக்க முன்னாடி இந்த துவாவை செய்தார்களே அல்லாமீதான ரசூல்லா மூத்தாகி நாலு வருடங்களுக்கு பிறகுதான் ஷாம் எங்கள் கையிலே கிடைக்கிறது ரசூல்லா ஷாமினா

இந்த யுத்தத்தை பொறுத்தளவுல எல்லாரும் பதில் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க பதிலுக்கு பிற உகத யுத்தம் நடந்துச்சு இதே மாதிரி அடுத்த யுத்தம் அஹிசாப் யுத்தம் ஹந்தக் யுத்தம் அகில் யுத்தம் இந்த யுத்தத்தை மாறி இந்த உம்மத்திலே அதிபயங்கரமான யுத்தத்தை நீங்க பார்க்கவே இல்லாது இதுதான் சொல்ற மாதிரி யுத்தம் அவ்வளவு அற்புத அதிபயங்கரமான ஒரு யுத்தம் ஏனென்றால் பதில் முன்னூறு அவங்க ஆயிரம் டிஃபரெண்ட் எவ்வளவு ஏழ்நூறு பேர் இங்க முன்னூறு அவங்க ஆயிரம் ஆச்சா ஏழ்நூறு தான் டிஃபரெண்ட் அந்த டிஃபரெண்ட்ல எல்லாம் வெற்றியை கொடுத்துட்டானா உகது பிரச்சனை இல்லை அகிசாப பொறுத்தளவுல எல்லோ இப்ப ரியாதுன்றமே அதுக்கு நஜிதன்னு சொல்லுவாங்க அந்த டைம்ல இந்த பகுதி எல்லாம் காஃபி எல்லாரும் உண்டு சேர்றாங்க எதுக்கு தெரியுமா மதியனாவை சுத்தி வளைச்சி அவ்வளவு பேரும் கொண்டு போட்டுரும் இதுதான் டிசிஷன் வர்றார்கள் எல்லோரும் கொண்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் மதீனா பாப்புலேஷன் எல்லாத்தையும் சேர்த்தாலும் மூவாயிரம் வராது இப்போ எவ்வளவு டிஃபரெண்ட் ஏழாயிரம் பேர் டிஃபரெண்ட் பத்தாயிரம் வர்றா மூவாயிரம் பேர் இருக்கிற நேரம் சூழல தாடியை பிடிச்சிட்டாங்க மெசேஜ் வந்துடும் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் சல்மான் உல் வர்றார் வர்றாரு யார சூழலாம் கவலைப்படாதீங்க எல்லாம் இருக்கிறான் இங்க பாரசீகத்தில் பாரசீகம் என்ன ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இன்றைக்கு அமெரிக்கா அதனுடைய டொனால்ட் ட்ரம்ப் உடைய பதவியேற்ப

சல்மான் பாரிசு சொன்னதை செய்வோம் என்றாங்க எல்லோரும் குளிய தோண்டுகின்றாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி பேர் கிளம்புறார்கள் உள்ள அவ்வளவு ஆம்பளைகளும் சாப்பிடுக்கு வழி இல்லை வயிற்றுகள்ல கல்லு தொங்குது மதியனாவில் இந்த பக்கம் பெரிய மலை தொடர் அங்கெல்லாம் குளி தோண்ட தேவையில்லை இந்த பக்கம் மலை அதுக்கு பிரச்சனை இல்லை பின்னாடி பனு குறையலாம் எகுதிகள் அவங்கள கூட பேச்சுவார்த்தை நடத்தி இங்கால விட்டுறாதப்பா மூணு ஏரியாவும் கவர் பண்ணியாச்சு பெரிய ஒரு ஏரி இருக்கு இப்போ போனவங்களுக்கு விளங்கும் இதை நெடுஞ்சாலையே பெருக்கும் இப்ப போனா தெரியாது ஓப்பன் ஸ்பேஸ் இந்த ஸ்பேஸால எல்லாரும் வந்துடலாம் குளிய தோண்டுவோன்னு முடிவு செய்கிறாங்க முடிவு செஞ்சா பட்டினி நிலவுது எல்லாரும் தோன்றாங்க ஒரு ஆச்சரியம் நடக்குது குழியை தோண்டிட்டு போற நேரம் ஒரு கல்லு குறுக்க வரகுது கொடைக்க பார்க்குறாங்க கொடையுது இல்லை அட்டுக்கிறாங்க கொடையுது இல்லை மசூரா போய் மசூரா கேட்போம் இந்த கல் நிக்குதே எல்லாத்தையும் தோண்டிட்டு போறோம் கான் மாதிரி தோன்றாங்க இது மட்டும் நடுவுல நிக்குதேப்பா என்னன்னு கேட்டுரும்னு மஷூரா கேக்குற நேரம் ரசூல் சல்லாசன் வர்றாங்க வந்து குளிய தோண்டுவதற்காக அந்த குளிய கல் குறுக்க நிக்கிற கல்ல உடைக்க வந்தா அல்லாஹுடைய தூர் எப்படி உடைச்சாங்க தெரியுமா பாத்துட்டாங்க உடைக்க உடைய இல்லையா அல்ல அறிவிச்சு கொடுத்துருமா போல எடுத்து கையில பிஸ்மில்லான்றாங்க பிஸ்மில்லான்னு ஒரு அட்டி கல் சுக்குனு கல் ஓட்டிரு

ஷாமுடைய சென்னிறை கோட்டைகளை எனக்கு காட்டுகிறான் அல்லாஹ் ஷாமை என் கையில் தருகிறான் என்னுடைய உம்மத்தின் கையில் கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் சல்லா அலிஸ்லாம் கல்லில் இன்னொரு பகுதி மீதமாக இருக்குது அப்படியே பிஸ்மில்லாண்டு அறுத்தாட்டி கல் ஒடையுது அல்லாஹ் பண்றாங்க வயிற்றுல கல்லு தொங்குது பத்தாயிரம் பேர் வெளியே நிக்கிறான் மூவாயிரம் பேரை காலி பண்ணிடுவான் இது கங்காலம் மதீனாவுல வாழலாமா வாழ முடியாதா என்று கேள்வி இருக்கிற நேரம் பெருமான என்ன பேசுறாங்க தெரியுமா கல்லு ஒட்டையுது யாராலும் ஒடக்க முடியாத கல்லு ரசூல் சொன்னாங்க என்ன சொன்னார்கள் தெரியுமா பாரசீக கோட்டை வெள்ளை மாளிகை பைத்துல் அபியல் பாரசீக மன்னனுடைய வெள்ளை மாளிகை ஒயிட் பேலஸ் அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் எனக்கு காட்டுகிறான் அவருடைய கருவூலங்களை என்னுடைய உம்மத்துக்கு கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் சல்லா அலிசலம் இன்னொரு பகுதி மிஞ்சிருக்குது

ஒரு சாம்ராஜ்யம் கையில் வருமா அட உள்ள மதியனாவே பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் இருக்கிறோம் நாம கொஞ்சம் பேர் இருந்துட்டு அவ்வளோ பேர் எப்படி பிடிக்கிறேன்னு யோசிக்க மாட்டாங்களா இறை தூதரா இருந்தா தான் இதை பேசலாம் இல்லைன்னா பேச இயலாது யாரு கையில் இருக்குது ஒரு சின்ன சின்ன கையில இருக்குது சக்கரவர்த்தி கையில இருக்குது சாம்ராஜ்யத்தின் பெரும் தலைவர் அவங்க கையில இருந்து சாம்ராஜ்யமே வந்துருமா அதுக்கு மேல இல்லையா பாரசீக சாம்ராஜ்யம் ஒடிஞ்சு போயிடுமா எத்தனை நாடுகள் சுபகான கொஞ்ச நஞ்ச நாடா பாரசீகம் என்பது இத்தாலிய தலைநகரமாக கொண்டு ஈராக்கு ஈரான பாரசீகம் ஈரான தலைநகரமாக கொண்டு பெரிய நிலப்பரப்பு ரோமபுரி என்ன இத்தாலிய தலைநகரமாக கொண்டு பெரிய நிலப்பரப்பு இதெல்லாம் நம்ம கையில வந்துடும் சூழ்நிலை சுபகான எப்படி நேரம் என்று சொன்ன உங்களுக்கு வழங்கும் கையில வர்றதுக்கு அல்லாவுடைய நல்லடியார்களே கடைசி மூமெண்ட் சொல்லி காட்டுறேன் கேளுங்க அஹிசா போர் மாதிரி சஹாபாக்கள் வந்து அவ்வளவு நொந்து போன ஒரு யுத்தம் இல்லை இரவாகிறது போருக்கு வந்து விட்டார்கள் மதீனாவுல கொஸ்டின் மார்க் நிலவுது பத்தாயிரம் பேர் குளிக்க அங்கால நிக்கிறான் மூவாயிரம் பேர் இங்க இருக்கிறாங்க குடும்ப சகிதம் வந்து பாஞ்சா முடிஞ்சு போச்சு கதை பத்திர மாதிரியே பத்து மடங்கு என்லாஜ் பண்ணி பாருங்க முன்னூறு மூவாயிரம் ஆயிரம் பத்தாயிரமா மாறிக்கிறது ரசூல்ல எழும்புறாங்க சுபகானல்ல ஆச்சரியமான ஒரு வரலாறு சகிள் முஸ்லீம்ல வருகுது எந்த அளவு அல்லாஹ் அல்லாஹ் ஆலமீன் எப்படி வரட்டான் பாருங்க நீங்க சூர அகிசாப பெரட்டி பார்த்து உங்களுக்கு வழங்கும் பெருமானர் எலும்பி கேட்கிறாங்க மக்களே என்ன அறிவிச்சாங்க தெரியுமா அடுத்த பக்கம் குழிய தாண்டி அடுத்த பக்கமா நிக்கிறாங்க படை தலைவர் அபு சுஃபியான் அங்க போய் அவங்க என்ன மசூரா பண்றாங்க யாராவது என்கிட்ட கேட்டு சொல்லுவீர்களா என்ன பரிசு தெரியுமா அவர்களுக்கு சாதாரண பரிசு அறிவிக்கல என்னோடு சுவர்க்கத்தில் இப்படி இருக்கலாம் நான் அவர் சுவர்க்கத்தில் அப்படி நிற்போம் ஒன்று ஒன்று இந்த குழிய தாண்டி போய் அதுக்கு அங்கால் இருக்கிறார்களே அவங்க என்ன மசூரா பண்றாங்க கேட்டு சொல்லிடுங்க அப்படின்றாங்க அல்லாவுக்கு வகை அறிவிச்சிடலாம் ஆனா அல்ல ஒரு பரிசு கொடுக்க போறான் புரிஞ்சு கொள்ளுங்கள் எப்படி ஷாம் கையில வருகுது என்று அல்லாஹ் ரப்புல்லால ஒரு பரிசு கொடுக்க போறான் ஹிசாப் யுத்தத்தில் ரசூலா சொல்லிட்டாங்களா ஒரு நாள் சுபான் சஹாபாக்கள் கேட்பாங்க யார சொல்லலாம் சுருக்கத்தில் எனக்கு இடம் இருக்குதா அப்படி பண்ணட்டுமா இப்படி பண்ணட்டுமா சுபானல நினைச்ச நினைமையை நினைச்சு பாருங்க ஒரு ஆள் சஹிள் முஸ்லீம்ல உள்ள ஹதீஸ் ஒரு ஆள் எலும்பல்ல அவ்வளவு மௌனம் ஏன் தெரியுமா அப்படிப்பட்ட கூதல் அந்த கூதலை வர்ணி கேளாது அல்லா குருவான்ல சொல்றான் நாங்க எதுக்கு அந்த கூதல் அனுப்பிட பண்றான் மைனஸ் ஆயிருக்கு நினைக்கிறேன் எல்லும் பேல நட்டுங்க அப்படி நிக்கிறார்கள் எல்லாம் போத்திட்டு சுபகான இறை தூதர் மட்டும் ஆச்சரியமே எழும்பி பேசுறார் அல்லாஹ் அவருக்கு கொடுத்தாரு நட்டுங்க நிக்கிற நேரம் ரெண்டாவது தரவர சொல்ல கேட்கிறாங்க மக்களே அங்க போய் நாளைக்கு யுத்தம் ஆரம்பிக்கும் போது அங்க போய் அவங்க என்ன பேசுறாங்க யாராவது உண்டா அல்ல அறிவிக்கிறான் நானும் அவர் இப்படி நிற்போம் என்னோட சுருக்கத்தில் இருக்கலாம் என்றாங்க யாருமே கடுமையான இருட்டு கட்டும் காத்து வீசுகிறது கூதல் தாங்க முடியல மூணாவது வாட்டி சொல்லிட்டாங்களா இஸ்லாமிய வரலாறுலயே இது பார்க்க இயலாது இஸ்லாமிய வரலாறு யுத்தத்தில் எலும்பு யாரும் சொல்லலாம்

நீங்கள் போய் அவர்களை என் பக்கம் திசை திருப்பி விடாதீங்க போய் ஏதாவது உண்டாக்கி அவ்வளவு பேரை நெருப்பு பத்து வைக்கப்பட்ட இடத்துல உட்கார்றார் உட்கார்ந்த முதுகு தெரியுது யாருடைய முதுகு அந்த படையின் தளபதி அபு சுஃபியனுடைய முதுகு எடுக்கிறார் கையில அம்பை எடுத்து குத்தி சாடிப்போம் என்று அனுப்புவோம் நினைக்கிறார் உடனே ரசூலுல்லாஹி சொன்ன செய்தி ஞாபகம் வருகிறது உதைஃபா அவர்களை குழப்பி குழப்பிவிடாத உதைஃபா என்றார்கள் ரசூலுல்லாஹ் உடனே என்ன பண்ணான் அப்படியே போட்டு விட்டார் வேண்டாம் பேசுவதை எல்லாம் கேட்டுவிட்டு திரும்பி வந்தார்கள் எல்லா சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஃபைனல் வார் அதி பயங்கரமான ஒரு நேரம் உதைஃபத்துல் யமான் রাদিয়াল্লাহ அவர் வர்க்கிற நேரம் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டுவிட்டு உதைஃபா என்னப்பான்னு கேட்டார்கள் யா ரசூலுல்லாஹ் அவர்கள் போக போறார்கள் இந்த கூதல் அவர்களால் தாங்க முடியவில்லை அவர்கள் சாக போறார்கள் என் அல்லாஹ் எட்டு வைத்து விட்டான் அவர்கள் போக போறார்கள் யாரோ சொல்லலாம் எல்லாம் சொல்ற நேரம் என்ன சொன்னார்கள் தெரியுமா நான் அப்படியே கதையை சொல்லி முடித்து விட்டேன் என்னெல்லாம் பேசினார்களோ அத்தனையும் சொல்லிவிட்டேன் அல்லாஹ் மீதானேயாகே ரசூலுல்லா என்னை எலும்புகள் என்று சொன்னார் கும்யா உதவி பாண்டு நான் எழும்புகிற நேரம் அப்படி கூதலாக இருந்தது போங்கல் என்றார்கள் ஒல்லாகி ஒரு சூடு காத்து வீசினால் அதில் எப்படி இருக்குமோ இந்த கூதல் அப்படியே இல்லாமல் சூடு காத்தில் பறந்து போற மாதிரி இருந்தது நான் அப்படி எனக்கு எந்த வேதனையும் இருக்கவில்லை எல்லாத்தையும் கேட்டுவிட்டு நான் திரும்பி ரசூல்லாவிடம் வந்தேன் வந்து கதையெல்லாம் சொல்ற நேரம் எதுவுமே இருக்கவில்லை எல்லாத்தையும் முடித்து விட்டேன் கூதல் மறுபடி என்னை பிடித்து கொண்டது ரசூலுல்லா அவர் கம்பளியால் என்னை போத்தினார்கள் அவர்கள் தொழுதார்கள் நான் அப்படியே தூங்கிவிட்டேன் காலையிலே சுப நேரத்திலே என்னை எழுப்பாட்டி தூக்கம் ஊஞ்சேண்டு செல்லமாக என்னை பேசி எலும்பு உதைப்பாண்டு சொன்னார் ஏன் தூக்கம் ஊஞ்சென்று பேசுகிறார்கள் ரசூலுல்லாவுடைய தொழு சுவர்க்கத்தின் பாட்னர் சுவர்க்கத்தின் தோழர்

ஒரு தோழரை சுவர்க்கவாசியாக அல்லா இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்தினான் இந்த யுத்தத்திலே தான் ஷாம் கிடைக்கும் நேரத்தில் யாரும் நம்ப மாட்டாங்க வயிற்றுல கல் தொந்து நேரம் கிடைக்குமான்னு கேட்பாங்க அல்லாவுடைய தூதரை நம்பின கூட்டம் வயிற்றுல கல்லை பார்த்துட்டு சின்ன கிராமம் மதீனாவே இவருக்கு ஏலாது கேட்கவில்லை இறை தூதர் பேசினால் அது நடந்து ஆகும் என்று நம்பினார்கள் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அல்லாஹ் ஜெல்லஷ அனுபவத்தான ஷாமை கொடுத்தான் ரசூல் செல்லாசலம் தொடர்ந்து சொன்னார்கள் அப்ப இந்த நான் கேட்டு இந்த ரசூல்லா கேட்டு துவா இப்ப பொறுந்துதான் யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு பறக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள் நேரடியாக வருகிறேன் இன்றைக்குள்ள